அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள்.
திரு சரவணவேல் ஐயா அவர்கள் திருச்சியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. திருமண வாழ்க்கைக்கு ஒற்றைப்படை சமசப்தம பாவங்களான 1 7 3 9 5 11 சாதகமான பாவங்கள். இந்த சமசப்தம பாவத்துடன் அதன் மைய பாவமான, அதாவது இரட்டைப்படை பாவங்களான அதன் மைய பாவமான மற்றும் இரட்டைப்படை பாவங்களான 4 6 8 8உடன் சேர்ந்து, அதாவது 1 4 7 3 6 9 5 8 11 என்ற கூட்டு பாவங்களாக வரும்போது இந்த பாவங்கள் திருமண வாழ்க்கைக்கு எந்த மாதிரியான தாக்கங்களை தரும் என்று விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. ரொம்ப பிரமாதமான கேள்வி. ஏன்னா திருமண வாழ்க்கைக்கு 1 7 3 9 5 11 நல்லதுன்னு சொல்கிறோம். 1 7ங்கிறது ஒருவருக்கு ஒருவர் தம்பதிகளுக்கு சமூக அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்கிறோம். 3 9ங்கிறது மன ஒற்றுமை, 5 11ங்கிறது இனக்கவர்ச்சி. 3 9ங்கிறது மனக்கவர்ச்சி, 5 11ங்கிறது இனக்கவர்ச்சி, மனமொத்த தம்பதிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். 1 7ங்கிறது ஒருவருக்கு ஒருவர் கௌரவமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஜோடி பொறுத்து கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது 1 7. இப்போ இதில் 4 6 8 இது இடையில வந்து 4 6 8ன்ற பாவங்கள் உள்ள நுழையும் போது, அதாவது 1 4 7 அல்லது 3 6 9 5 8 11 வந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு இருக்காங்க. பொதுவாக இதில் 1 4 7ன்னும் போது அது பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா 1 4 7ங்கிறது நாலாவது பாவங்கிறது திருமண வாழ்க்கைக்கு அவ்வளோ பிரச்சனை தராது. வெறும் 4 வந்தால் கொஞ்சம் பிரச்சனை வரும். கணவன் மனைவி ஒருவர் மீது ஒருவருக்கு கவர்ச்சி இருக்காது. ஜாதகருக்கு ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் 7ஆம் பாவம் 4னா மனைவி மீது ஒரு கவர்ச்சி இருக்காது. பெண் ஜாதகமாக இருந்தால் ஈர்ப்பு இருக்காது, கணவன் மீது ஒரு ஈர்ப்பு இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஐந்தாவது பாவங்கிறது ஈர்ப்பு, ஒரு பிரமிப்பு, இதெல்லாம் சொல்லக்கூடியது, பாசம், இதெல்லாம் சொல்லக்கூடியது. அதாவது ஈர்ப்பு, அதுதான் சரியான வார்த்தைங்கிறது. ஐந்தாவது பாவம் என்பது மயங்குதல் அப்படிங்கிறது. மயங்குதல் அப்படின்றது தான் ஐந்தாவது பாவத்தோட காரகம். அப்போ 4 என்பது மயக்கம் இல்லாத தன்மை. அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு கிளர்ச்சின்னு சொல்லுவோம். அந்த ஐந்தாவது பாவத்தை ஒரு கிளர்ச்சி, உணர்ச்சி வசப்படுதல் அப்படின்னு சொல்லுவோம். 4ங்கிறது யதார்த்தம் அப்படிங்கிறது 4, அறிவுபூர்வமான யதார்த்தம் அப்படிங்கிறது 4. அப்போ வெறும் ஏழாவது பாவம் 4 தொடர்பு கொண்டா கணவன் மனைவி ஒருவர் மீது ஒருவருக்கு ஈர்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இங்கே 1 4 7ன்னு பார்க்கும்போது இது என்ன ஆகுதுன்னா, இந்த ஏழாவது பாவம் நாலாவது பாவத்தை கொஞ்சம் குறைச்சிடுது. நாலாம் பாவத்துடைய வீரியத்தை அந்த ஏழாம் பாவம் குறைச்சிட்டதால இங்கேயும் ஈர்ப்பு கம்மியாக தான் இருக்கும். பட் வெறும் 4 விட 1 4 7 பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம்.
ஆனால் 3, 6, 9ன்னு பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா 3, 6, 9ன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாக இருந்தாலும் கூட 3, 9ங்கிறது மன ஒற்றுமைன்னு சொல்லக்கூடியது. இருந்தாலும் அங்கே கணவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். 3, 6ங்கிறதால ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். பிரிந்து ரெண்டாவது திருமணத்துக்கு கூட வாய்ப்பு வருவதற்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே 3, 6, 9ங்கிறதால 3, 6, 9ங்கிறதால கணவன் மனைவியை விட்டு பிரிந்து ரெண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இல்லை மன ரீதியான ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபராக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் இது 1, 4, 7 விட இது கொஞ்சம் வீக் தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மன வாழ்க்கைக்கு. 5, 8, 11ங்கிறது 3, 6, 9 விட வீக்குன்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே 6 என்பது ஜாதகருக்கு பிரச்சனை இல்லை, டாமினேட் பண்ணுறாரு அப்படின்றதால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஜாதகருக்கு 6ங்கிறது அவ்வளோ பிரச்சனை தராது. ஆனால் 8ன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 8 வந்தது இல்லையா, இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய 2 இருந்தால் கொஞ்சம் குறையும். அது இல்லைங்கிறதால என்ன ஆகும்னா 5, 8, 11ங்கிறது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சி தன்மையை கொஞ்சம் குறைக்கக்கூடிய அமைப்பு தான் 5, 8, 11. அதாவது வெறும் 5, 8னா ரொம்ப மோசமாக இருக்கும். 11 வரும்போது கொஞ்சம் அது கண்ட்ரோல் பண்ணுது. ஆனால் வெறும் 5, 8, 11க்கு பதிலாக 8, 11னா நல்லாயிருக்கும். ஏன்னா 8, 11 அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் பாவம் வந்து உங்களுக்கு 30% தான் வேலை செய்யும், 11வது பாவம் 70% வேலை செய்யும். ஆனால் 5, 8, 11ன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா இந்த 5ஆம் பாவத்தை இந்த 11ஆம் பாவம் கொஞ்சம் கட்டுப்படுத்திடும். அப்போ 8ன்னு வரும்போது அது வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அப்போ அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3, 6, 9 விட 5, 8, 11 போது கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் ஒரு ஈர்ப்பு இருக்காது, ஒரு வெறுப்புணர்ச்சின்னு சொல்லலாம். இங்கே 4ங்கிறது ஈர்ப்பு இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் 8ங்கிறது வெறுப்புணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது மனைவி கிட்ட மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி பொதுவாகவே 5, 8 அப்படின்னாவே கொஞ்சம் சந்தேகம் இந்த மாதிரிலாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 5வது பாவங்கிறது அந்தரங்கம் அப்படிங்கிறதால அது சம்பந்தமான ஒரு சந்தேகங்கள் இந்த மாதிரிலாம் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர், ஏன்னா 5, 8ன்னு பார்க்கும்போது ஒருவருக்கொருவர் சந்தேகப்படக்கூடிய அமைப்பு, இல்லை உடல் அழகு சம்பந்தமான வகையில் பிரச்சனைகள் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இங்கே 1, 4, 7 பரவாயில்லை, 3, 9, 3, 6, 9ங்கிறது கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடியது தான். இருந்தாலும் அதை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 5, 8, 11 தான் இங்கே கொஞ்சம் வீக்கு. ஏன்னா நமக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் 6ஆம் பாவத்தை தான் வீக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் 6ஆம் பாவம் வீக் இல்லை, 8, 12ஆம் பாவம் தான். 7ஆம் பாவம் 8ஐயோ 12ஐயோ தொடர்பு கொள்ளும் போது தான் அது பிரச்சனையை ஒழிய வெறும் 6 தொடர்பு கொள்ளும் போது லக்னத்துக்கு அது சாதகமாக தான் இருக்குது. அதனால் இங்கே வந்து 5, 8, 11 தான் இங்கே மன வாழ்க்கைக்கு கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடிய நிலையில் இருக்கும். இதே ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ஏதாவது வகையில் 7வது வீட்டையோ 3வது வீட்டையோ தொடர்பு கொண்டா, நம்ம 7வது பாவத்தை பற்றி சொல்கிறோம். நம்ம சுக்கிரன் வந்து 7ஆம் பாவத்தையோ அல்லது 3ஆம் பாவத்தையோ தொடர்பு கொண்டா இங்கே இந்த 7ஆம் பாவத்தில் இருக்கிற 5, 8, 11ங்கிறது குறைஞ்சிட்டு அந்த 8வது பாவம் வீரியம் குறைஞ்சி போயிடும். அதனால நமக்கு பாவகாரகமோ கிரகக்காரகமோ வரும்போது எதனா ஒன்று கொஞ்சம் நல்லா இருந்தா, எது கெட்டு போயிருக்கோ அதுக்கு பாவகாரகத்தில் கிரக காரகத்திலையோ எது கெட்டு போயிருக்கோ அதுக்கு இப்போ சுக்கிரன் வந்து 8வது வீட்டை காமிச்சின்னா 7ஆம் பாவம் 7 காமிச்சா ஓரளவுக்கு அதனுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும் சொல்லலாம். இப்போ சுக்கிரன் வந்து 4ஆம் பாவத்தை காமிச்சா 7ஆம் பாவம் 3 காமிச்சா அந்த 4ஆம் பாவத்துடைய வீரியம் குறையும்னு எடுத்துக்கலாம். அதாவது பாவகாரகத்தையும் கிரக காரகத்தையும் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு பாவகாரகம் வந்து தீமையாக இருக்குன்னா அதை எதிர்க்கிற மாதிரி அந்த பாவத்துக்கு 12வது வீட்டை கிரக காரகம் காண்பித்தால் நமக்கு வந்து அந்த பாவகாரகத்தின் மூலமான பிரச்சனைகளை பெருமளவு நமக்கு தடுக்கலாம்.